இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குற பொருள் தாங்க அக்கரகாரன்னு சொல்லுவாங்க. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த அக்கரகாரத்தை வைத்து ஆண்களினுடைய நரம்புகளை பலப்படுத்த, அதாவது நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை நூறு பர்சன்ட் முழுமையாக சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவத்தை செய்ய போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத மட்டும் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இந்த அக்கரகாரத்தினுடைய பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பவுலில் சேர்த்திக்கிட்டோம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடியும் இதுலேயே சேர்த்திக்காங்க. இதோட தேன், சுத்தமான தேனாக இருக்கணும், ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. இதை எந்த டைம்லனா தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. இப்படி டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. ஒரு மாதங்கள் கண்டினியூவாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் பலமாக இருப்பதை நீங்களே உணர்வீங்க. உங்கள் ஆண்குறியினுடைய அந்த வீரியத்தன்மை என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. எந்த வயதுலேயுமே உங்களுடைய ஆண்மைத்தன்மை என்பதும் குறையாது. உங்களுடைய உடலும் கொஞ்சம் கூட களைச்சு போகாமல் நல்ல எனர்ஜியாக இருப்பீங்க. இந்த ஜாதிக்காய் பொடி ஆண்களினுடைய வீரியத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி கால் ஸ்பூனு மட்டும்தான் சேர்த்தணும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. இந்த இரண்டு பொடியும் தேனில் கலந்து நீங்கள் சாப்பிடும்போது இதனுடைய வீரியத்தன்மை இரண்டு மடங்காக அதிகரித்து ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் ஒரு வாரம் சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை கண்டினியூவாக ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளவு வயதானாலும் சரி உங்களுடைய நரம்புகள் என்பது நல்ல பலமாக இருக்கும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க.